அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, இந்த பயிற்சியை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அனைத்து பூஜை பொருட்களும் நம்மிடம் கிடைக்கும். அதை பற்றிய விவரம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பதிலளிக்கிறேன். பணம், இந்த பணம் ஒவ்வொரு நேரமும் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய முன்னேற்றத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இந்த பணத்தை சேமிக்கணும், சம்பாதிக்கணும், தக்க வைக்கணும், விரய செலவுகள் இல்லாம தடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய தாந்திரீக பரிகாரங்கள் இருக்கு. பணம் மேல பணம் சேர, தேவையான பணம் தேவையான நேரத்துல நம்ம கைக்கு கிடைக்கிறதுக்கும் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுடைய கைகள்ல இந்த பொருளை வச்சு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. உங்களுடைய கட்டை விரலையும் உங்களுடைய இரண்டாவது விரலையும் நீங்க சேர்த்து வச்சுக்கணும். அந்த ரெண்டுக்கு இடையில இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் பிக்சர்ல காமிச்சிருக்கேன் பாருங்க. உங்களுடைய கட்டை விரலும் உங்களுடைய இரண்டாவது விரலும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருள் வெண்ணெய், சுத்தமான வெண்ணெய். ஏன்னா இதுக்கு நிறைய வெண்ணெய் தேவையில்லை. அந்த ரெண்டு விரலுக்கு உடையில எவ்வளோ வெண்ணெய் நம்மளால எடுக்க முடியும்? கொஞ்சமா இருந்தா போதும். வீட்டில் இருக்கிற வெண்ணெய் இருந்தா யூஸ் பண்ணிக்கலாம். எச்சில் படாத வெண்ணெயா இருக்கணும், சுத்தமான வெண்ணெயா இருக்கணும். மாதவிலக்கு நாட்கள்ல செய்யக்கூடாது. கடையில வாங்கி செய்யறதா இருந்தாலும் தாராளமா செய்யலாம். ஹனுமன் கோயில் வாசலெல்லாம் பாருங்க, தண்ணீர்ல குட்டி குட்டி உருண்டையா போட்டு வச்சிருப்பாங்க. அதுல பாதி அளவு நமக்கு இருந்தா கூட போதும் வெண்ணெய். தேவையான பொருள் வெண்ணெய். செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தினமுமே செய்யலாம். மாலை ஆறு பதினஞ்சுல இருந்து ஏழு பதினஞ்சுக்குள்ள செய்யணும். அதாவது சந்திரோதயம் வரக்கூடிய நேரத்துல இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா விரய செலவுகள் குறையும், உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு வந்து சேரும். வெண்ணெய உங்களுடைய கட்டை விரலுக்கும் இரண்டாவது விரலுக்கும் இடையில வச்சுட்டு வடக்கு திசை நோக்கி அமர்ந்துட்டு ஓம் ஸ்ரீம் நமக கோடி கோடியாக திரும்பி வா வசி வசி அப்படின்னு சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் நமக கோடி கோடியாக திரும்பி வா வசி வசி அப்படின்னு ஐந்து முறை அல்லது ஏழு முறை அல்லது ஒன்பது முறை அல்லது பதினோரு முறை, அதாவது அந்த வெண்ணெய் வந்து உங்களுடைய ரெண்டு கைகளுக்கும் இடையில இருந்து உருகிற அளவுக்கு நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா வந்து சேரும். இந்த ஒரு வரியின் சக்தியும் அந்த வெண்ணெய் உங்க உடலோடு இருந்து இந்த ஒரு வரியை சொல்லும் போது இந்த பிரபஞ்சத்தின் சக்தியும் சேர்ந்து இணைந்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை பெற்றுக் கொடுக்குது. இதை நீங்க செய்யும் போது முழு நம்பிக்கை தேவை. வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கோங்க. பூஜையில் அமர்ந்து தான் சொல்லணும்னு கிடையாது. அமைதியான எந்த இடத்துலனாலும் அமர்ந்து சொல்லலாம். சொல்லும் போது முழு நம்பிக்கையோடு நமக்கு தேவையான பணம் நம்மளை வந்து சேரணும், வீண் வரைய செலவுகள் உண்டாக கூடாது, கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு பணம் சார்ந்த பிரச்சனை என்னவோ அதை மனதார நினைச்சிட்டு சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான பணம் உங்களை வந்து சேரும். இப்ப நான் சொன்ன இந்த ஒரு வரியை இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன். நான் சொன்னது புரியலன்னா பார்த்து கூட சொல்லுங்க, தவறு கிடையாது. வேற ஏதேனும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.